Pre semifinal match match யாராங்க பார்த்தீங்கன்னா Mallampatti A C C versus Karapattu. Toss win பண்ணி Fielding சூஸ் பண்ணியிருக்காங்க காரப்பட்டு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக்ல. First ball of the match Vijay goes big shot. ஸ்ட்ரைட்டாக பிக் ஷாட்டுக்கு போயிருக்காரு. எவ்வளவு தூரம் போச்சுங்கிறதா Match. முதல் பால் ஆறு மேல காட்டல, அவ்வளவு தூரம் மேல ஏறலாம் பார்த்தா டிஸ்டன்ஸ் போக வச்சிருக்காங்க. பெரிய டிஸ்டன்ஸை கவர் பண்ணிருக்காரு. செகண்ட் பால் ஓய் நல்ல நல்ல தேர்ட் ஒன் ஹை இந்த பாலும் ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்தி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் டாட் இப்ப விக்கெட். விஜய் ஆட்டம் வந்து வெளியே. அதே ஆறு ஓவர் ஃபார்மேட், ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். விக்கெட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் அஜய் ஸ்ட்ரைக்ல. ஃபோர்த் ஒன் ஓ மூவ்மெண்ட் காட்டி பேட்டை மட்டும் விட பார்த்தாரு. பாட்டம் ஹேண்டை யூஸ் பண்ணி பாடியில பட்டுச்சு. ஸ்ட்ரைட் யாருக்கான முயற்சி ஆல்மோஸ்ட் டெலிவர் பண்ணிட்டாரு. காலில் இறக்கிருக்காங்க. One more ten over. Straight away back foot defensive shot. Wicket பேருக்கு டாட் பால் விழுந்திருக்கு. ஸோ இந்த டாட்டோட நல்ல ஓவர் முடிச்சிட்டு போயிருக்காங்க. பவர் பிளேல முதல் ஓவர் ஆறு பந்து ஆறே ரன் விட்டு கொடுத்து போயிட்டு போயிருக்காரு Karki. Over second over last over power play போறதுக்கு senior new bowler opening batsman வந்த குருபாரதி ஸ்ட்ரைக்ல. லாங் டைம் நம்ம சேனல்ல ஓட்டு விக்கெட் முதல் பால் ஸ்லோவர் ஒன்னோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஐசைட்டை விட்டு வெளில தூக்கி போட்டாரு. நேரா காலில் போட்டாரு. நல்ல ஃப்ளோட்டு, நல்ல டிப்பு, நல்ல டாட்டு. போன பால் வைடு செகண்ட் பால் த்ரீ. பிக் ஷாட்டுங்க, எதிர்பார்க்கலாம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து பூஜ்ஜியம் ஆறு.
ரொம்ப தூரம் தூக்கி அடிச்சு ஆறு.
ஆறு அடித்த நடுவர்கள் இரண்டு வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் லெஃப்ட்ல கிளியர் பண்ணிட்டாரு. லைன் லென்த்தை பார்த்துட்டாரு, பொழந்துட்டாரு. முதல் மேக்ஸிமம் இங்க லெஃப்ட் கிட்ட இருந்து. குட் ஸ்டாப், சரியான ஸ்டாப். விக்கெட் கீப்பர்ட்ட லோவா வந்துச்சு, குவிக்கா வந்துச்சு.
நூற்றி ஒரு பந்து
Fourth one. ஓ பிக் பிக் ஃபிஷை பிடிச்சிட்டாங்க.
மீண்டும் வீசப்பட்ட பந்து விக்கெட்.
லேட் கட்டுக்கு போனாரு, டைம் ஆயிடுச்சு, நல்லா விலைக்கு போட்டாங்க.
விக்கெட் நடுவர்கள் போட்டுள்ளார்.
வந்த வேகம் அந்த பேச யூஸ் பண்ண பார்த்து தன்னோட விக்கெட்டை விட்டு போறாரு குருபாரதி. நியூ பேட்ஸ்மேன் முருகேசன் ஸ்ட்ரைக்ல. போன பால் வைடு. ஓ ஸ்டிக்கு மேல வருது பந்து, நம்ம ஒட்டி வருது பந்து.
மீண்டும் மீண்டும் வீசப்பட்ட பந்து
ஓவரா போட்டாரு. விட்டு தட்ட பார்த்தாங்க, விட்டு வைக்க பார்த்தாங்க. விக்கெட் விக்கெட் கடைசி ரெண்டு பாலா போட்டுருக்காரு. ரெண்டு ஓவர் பவர் பிளே முடியல. ஸ்கோர் பதினாலு, ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும். இந்த ஓவர் பொறுத்து கார்கி, அவருக்கான செகண்ட் ஓவர். முதல் பால் இவர் பிடிச்ச முதல் பால் இதே மாதிரி வைக்க பார்த்தாரு. இப்ப பாடியில பட்டுச்சு, இப்ப பேட்ல பட்டுச்சு. அதனால ஸ்கை ஹை போய் கைக்கு போச்சு.
அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் இந்த ஓவர்லயுமே. நியூ பேட்ஸ்மேன் முருகானந்தம் ஸ்ட்ரைக்ல. போன பால் வைடு, ரீபால் பால். ஓ விக்கெட்டுங்க. ஒரு வைடு போட்டாலும் ஃபுல் ஸ்டம்ப் தட்டிட்டு போயிருக்கு வந்து குயிக்கா போட்டு விக்கெட் அள்ளிட்டாரு.
மீண்டும் கிளீன் போல். ஏழு நடுவர் வெளியேற
சந்திர ஸ்ட்ரைக்ல.
ஸோ டைமிங் டைமிங் பார்த்தா இன்னும் ஃபாஸ்டா போகணும்னு எதிர்பார்த்தேன். ஸ்லோவா போயிடுச்சு வந்து. வேகம் போட்டிருக்காரு பேட்ல பட்டு இங்கே மீண்டும் ஒரு டாட். ஒரு எக்ஸப்ஷனல் ஓவர். நல்ல ஃபைன் பவுலிங் இதெல்லாம். ஃபிளாட்டா ஃபிளாட் பேட்டிங்.
மீண்டும் தூக்கி விக்கெட் விக்கெட் வெளியேற
ஸ்ட்ரைட்டரு. ஒரு ஈஸி விக்கெட் ஈஸி கேட்சா மாறிடுச்சு. பவர் போட முடியல. மீண்டும் ஒரு விக்கெட்டுங்க. விக்கெட் வேட்டையில இறங்கிட்டு போயிருக்காங்க கார்கி. ஒரு சூப்பர் லைன் லென்த்து. நின்னர் தந்து பேட்டோட பார்த்தாங்க விஜி. இந்த பால் டாட்டு. ஓவர் முடியுது. மூணு ஓவர் முடிவுல ஸ்கோர் பதினஞ்சு, அஞ்சு விக்கெட் விட்டுருக்காங்க.
ஒரு ரன் மீண்டும் மட்டுமே இருக்கின்றார்.
ஸோ லாஸ்ட் ஓவர் ஒரே ரன் கன்சீட் பண்ணி மூணு விக்கெட்டை பிடிச்சிட்டு போயிருக்காரு கார்கி.
அணிக்காக சிக்கனமான பந்து வீச்சாளர்.
ஓவரின் முதல் பந்து வைட் யார்கர் ஸ்ட்ரைட்டாவே ரிலீஸ் அடிச்சாரு.
மீண்டும் பந்து
செகண்ட் பால் வித் இருந்துச்சு, பட் லைனுக்குள்ள இருக்கு பந்து.
மீண்டும் பந்து
செகண்ட் டாட்டு. போன பால் வைடு. விக்கெட் விக்கெட் போட்டாங்க. க்ளோஸா போச்சு, லோவா போச்சு. ஸ்டார்ட் அந்த ஃபீல்டுக்கு பக்கத்துல வாங்க தடுக்க முடியல, அந்த கேட்சை பிடிக்க முடியல. பார்த்து பார்த்து ஃபோர்த் ஒன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அது கேட்ச், எனக்கு தெரிஞ்சு கேட்ச். எஸ், ஃபிங்கர் கான் அப் அங்க கேட்ச் தான் சொல்லியிருக்காங்க.
விக்கெட் விக்கெட் வெளியேற
ஆறாவது விக்கெட் பறி போயிருக்கீங்க மல்லம்பட்டிக்கு. மணி லோட்டாஸ் பால் ஸ்லோவா தூக்கி போட்டாங்க. எவ்வளவு ஆத்தி போட முடியுமோ அவ்வளவு ஆத்தி தூக்கி போட்டாரு. நாலு ஓவர் முடிவுல ஸ்கோர் பதினெட்டு, ஆறு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும் A C C Mallampatti. So last over மூணு ரன்ல போட்டு போயிட்டாங்க. எக்கனாமிக்கலா போட்டு போயிருக்காங்க. ஒரு விக்கெட்டை பிடிச்சி அடுத்த நியூ பவுலர் மணி வந்திருக்காங்க. ஓவரின் முதல் பந்து கொடுக்கல, பாடியை பார்த்து போட்டாரு. லோட்டா பேக் பண்ண முடியல. பாட்டம் ஹேண்டை யூஸ் பண்ணியிருந்தா ஃபைன் லெக் பக்கம் ஆட வாய்ப்பு இருந்துச்சு. அங்கேயே ஆள் ஏற்றி வச்சிருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு வைடு. ரீபால் வேகத்தை கம்மி பண்ணி கொஞ்சம் குட் ரெண்டு பால் உடச்சு வைடு போயிடுச்சு. நெக்ஸ்ட் பால் விஜய் ஸ்ட்ரைக்ல
மீண்டும்
தட்டினாரு. டூ அண்ட் ஆஃப் பேட்ல பட்டுச்சு.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு. லாஸ்ட் த்ரீ மோர். நல்ல பந்து, நல்ல பந்துங்க.
மீண்டும் டாபா
இன்னும் நல்லா விலைக்கு வரும்னு எதிர்பார்த்தாரு. வைடு யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப விலைக்கு போடல. ஃபிளாஷி ஷாட்டுக்கான வேகம் போடலாட்டியுமே உடச்சு போட்டாரு.
நேர்கோள் வீசப்பட்ட பந்து டாபா.
உடச்சு போட்டு வித்து இருந்தா அந்த பேட்ல படல. நல்ல பந்து
மீண்டும் நேர்கோள் வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸ்மார்ட்டா போட்டிருக்காரு. வேகம் கொடுக்க மாட்டேன், இடத்துல போட்டா எம்பிரும்.
ஒன்று.
அதுதான் நடந்திருக்கு. அஞ்சு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபத்தி மூணு, ஆறு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும். முதல் இன்னிங்ஸ்ல லாஸ்ட் ஓவர் போறதுக்கு மகேந்திரன், அவருக்கான செகண்ட் ஓவர்.
நல்ல இடம், நல்ல ஒண்ணு ஜஸ்ட் அவுட் ஆஃப் காலை நகர்த்தாம பந்துக்கு போகாம வெளில போயிட்டாரு.
ஒரு பந்து கீப்பரின் கையில் பந்து
பால் லைனை விட்டு வெளில போயிட்டாரு. செகண்ட் பால் லைன் மீண்டும் லைன் லென்த். இது குட் லென்த்.
விக்கெட்
விக்கெட்டா மாறி இருக்கு. ஏழாவது விக்கெட் மாதிரி போயிருக்கீங்க. விக்கெட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் Dhoni முத்து ஸ்டேக்ல. Third ball அது ஓவர். ஃப்ளோட்டட் ஒன், கரையோட நச்சிட்டாரு. சிங்கிள் மாத்தி கொடுன்னு கேட்டாங்க, அதை பண்ணி கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் மணி ஸ்டேக்ல ஸ்லோவரா தூக்கி போட்டாங்க. மீண்டும் அந்த ஃப்ளோட்டு பேட்ஸ்மேன் ரிசீவ் பண்ணிடுச்சு. ஸ்டெப் அவுட் பண்ணி ஆட பார்த்தாங்க. Dot ball wicket. இருபத்தி நாலு ஆடி இருக்காங்க ஏசிசி.
மல்லம்பட்டி ஏசிசி அணியினர் வெற்றியாக சொல்லலாம்.
இருபத்தி அஞ்சு ரன் டார்கெட்டு. ரன்ஜஸ்க்காக அஜித் ஸ்டேக்ல ரீபால் இந்த பால் ஒயிட் அந்த ஒயிட் புடிச்சாரு விக்கெட்டை. விக்கெட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் மணி மணிகண்டன் ஸ்ட்ரைக்ல பிளாட்டா அடிச்சாரு. டாப் எட்ஜா மேல ஏறிடுச்சு. மீண்டும் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐயோ, செகண்ட் டேக்ல எடுக்க எடுத்துருவான்னு எதிர்பார்த்தேன், எடுக்க முடியல. மூணாவது பால் வேகம் போட்டிருக்காரு. அடிச்சு போட்டாரு, ஆட்கள் விடாம. நல்ல பவுன்ஸ் இருக்கு வெயிட் பால்ல. ஃபோர்த் ஒன் போன போ இடத்துல ரீப்ளே போட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள்
வாட்ச் பண்ணி அடிக்காரு இந்த பேட்ஸ்மேன். ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டா இருக்கும், அதை தாண்டி விட மாட்டாங்க. லாஸ்ட் மோர் கையை திரும்பி போட்டாரு. கலக்கலான அடி.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு
போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. முதல் maximum second innings with on offer. பிளாட்டா நின்று எடுத்தாரு. Stand and deliver. இது வரைக்கும் போகலன்னு நினைக்கும் போது இனிமேட்டு போகாது. பவுண்டரி விடாம சேவ் பண்ணிட்டாங்க. மூணு ரன் ஓடி இருக்காங்க. ப்ராஃபிட்டபிள் ஷாட்டா மாத்திருக்காரு வந்த new batsman. End of first over score பதினாலு, ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க. Second over last over power play போறதுக்கு Dhoni முத்து. ஏய் நல்லா நல்லா போடுறாயா. ஆல் போட்டிருக்காங்க. பவுண்டரி விடால சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி ஸ்டிக்ல. மீண்டும் அதே மாதிரி இந்த தடவை அப்பால் வந்துட்டாருங்க. நின்னு நறுக்குன்னு தெள்ள தெளிவா வச்சிருக்காரு. முதல் பால் இவரை பிடிக்கிறது இதுதான். கீப்பர் க்ளோஸ் உள்ள வச்சு முயற்சி. நாலு ரன் தேவை. ஃபுல்லரா போட்டிருக்காரு. அக்ராஸ் அடிக்காங்க.
ஐயோ, ரொம்ப டஃப் கேட்ச் இதெல்லாம். எழுதி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பாலா மாத்தி கொடுத்துருக்காரு.
பந்து
ஃபீல்டிங் தான் பண்ணாரு. ரெண்டு ஓவர் முடியல, ஸ்கோர் இருபத்தி ஒன்னு. ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க. சாரி, ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க. இந்த ஒரு கூட விஜய் வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர்.
எத்தனை ஓட்டங்கள்
பத்தாறு கேட்சை பிடிக்க நல்ல எஃபோர்ட் போட்டு கொடுத்தாங்க தம்பி. சிங்கிள் சுத்தி டைமிங் மிஸ் ஆகி போச்சு.
ஏற்கனவே ஒரு பந்து வீச்சு
ஓவர் பார்த்துருக்காங்க.
தனது தடுப்பாட்ட
போன போல வைடு
இரண்டு
ரெண்டு தேவை அப்படின்னு நினைக்கும் போது இங்க ஒரு விக்கெட்டை விட்டுருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து கார்த்திக் தன்னோட விக்கெட்டை விட்டு போறாங்க. மணி ஸ்டேக்ல ஃபிளாஷி ஷாட் விட்டு தட்ட பார்த்தாரு. One more remaining. Oh, great ball.
மீண்டும் இதுவான பதினெட்டு பந்துகளுக்கு இரண்டு ஓட்டங்கள் வெற்றி தேவை.
Over. மூணு ஓவர் முடியல, ஸ்கோர் இருபத்தி மூணு. ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க. பதினெட்டு பால் பாக்கி இருக்கு. ரெண்டு ரன் தேவை. மீண்டும் Dhoni முத்தா பவுலிங் எண்ட்ல ரெண்டு தேவை. கையில போட்டு போயிருக்கு. கேட்ச் ட்ராப் பார்க்க முடியுது. பவுண்டரி போகல. சிங்கிள் ஓடி ஸ்கோர்ஸ் லெவல் பண்றாங்க. செகண்ட் மீண்டும் கேட்ச் டிராப். கீப்பர் க்ளோஸ்ல வச்சு லோட்டாஸ் நேர்ல பிடிக்க பார்த்தாரு. பேட்ல படலையே. இன்னும் ஃபுல்லரா போட்டிருந்தா பேட்ல படாம இருந்திருக்கும். தேவைப்பட்ட ஒரு ரன் ஓடி எடுத்து இந்த Match ஜெயிக்கிறாங்க. Match வந்து Karapattu.
சில நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் L H C C நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். விழாக்குழு சார்பாக.